ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். நம்ம சேனலில் இந்த கோஸ்ட் ஸ்டோரிஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு செக்மெண்ட் பார்த்துட்டு இருந்தோம் இல்லைங்களா? அது பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால இன்னைக்கு ஒரு ghost story பற்றி பார்க்க போகிறோம். ஃபார் அ சேஞ்ச் அந்த கதை பார்த்தீங்கன்னா நம்ம erode, அதாவது என்னுடைய home town plus home village Perundurai ன்னு சொல்லலாம். அது டவுன் ஆயிடுச்சு இப்போ. ஸோ இங்கே Perundurai யில் நடந்த ஒரு உண்மையான ஒரு பேய் சம்பவத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்பலாம் கற்பனை பண்ணாதீங்க, யாராவது வீட்டுக்குள்ளே பேய் பூந்து பயங்கர திகிலாகி அப்படிலாம் எதுவுமே இல்லை. ஒரு சிம்பிளான எட்டு வந்துட்டு நடந்த, உண்மையாலுமே நடந்த ஒரு 4-5 பேர் சொன்னாங்க இது நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. அது எனக்கு நண்பர் கூட வந்துட்டு சொன்னார் திருப்பியும். ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ Perundurai யில் பேய் பார்க்க ஆரம்பிச்சலாமா? நம்ம வில்லேஜ் சைட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில் ஒரு சின்ன வழக்கம் இருக்குது. என்ன பண்ணுவோன்னா, ஒரு வீக்கெண்டோ இல்லை ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது ஒரு சிக்கன்லாம் அப்படியே பயங்கரமாக எடுத்து நல்லா வந்து ஒரு காடு தோட்டம் எங்கேயா இருந்துச்சுன்னா அங்கே சட்டியை வச்சு வறுத்து சாப்பிட்றதுன்றது வந்து ஒரு வழக்கமான ஒரு விஷயம். சில பேர் அது வறுத்து சாப்பிடும்போது லைட்டாக அப்படியே கட்டிங்க போட்டு அப்படியே ஜாலியாக பேசிட்டு வந்துட்டு அங்கேயே நைட்டு தோட்டத்துலேயே வந்து தங்கிடுவாங்க. ஸோ இது வந்து வழக்கமாக நடந்துக்கிற ஒரு விஷயம் தான். மோஸ்ட்டாக வில்லேஜ்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம சைடில் அந்த சிந்தாமணி, பள்ளிப்பாளையம் இதெல்லாம் ரொம்ப வந்துட்டு ஃபேமஸான இந்த மாதிரியான வறுவல்ஸ் நம்ம சொல்லலாம். சரி, ஓகே, இது நம்ம வந்து குக்கிங் சைடு போகிறோம். இந்த பக்கம் வருவோமே. இப்போது ஒரு 5 பேர் நினைக்கிறேன், ஒரு 4-5 பேர், ஒரு 4 பேர் நினைக்கிறேன், 4 ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, ஒரு வீக்கெண்ட் மாதிரி ஒரு ஃப்ரீ டைமில் நம்ம அந்த தோட்டத்துக்கு போகலாம். தோட்டத்துக்கு போயிட்டு சட்டியெல்லாம் வச்சு சிக்கன் எடுத்துகிட்டு போய் செஞ்சு நம்ம வந்து அப்படியே லைட்டாக சாப்பிட்டு வந்துட்டு சிக்கனை சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஒரு பிளான் போடுறாங்க. இப்போது அந்த 4 பேரில் ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா இந்த பேய்கள், இந்த அமானுஷ்யங்கள், இது மாதிரிலாம் வந்து நம்பிக்கையே இல்லாத ஒரு நபர். அவர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நைட்லாம் வந்துட்டு சுடுகாட்டிலேயே வந்துட்டு வந்து ரொம்ப சேட்டிங் பண்ணுற நபர், அந்த அளவுக்கு ஒரு நபர்னு வச்சுக்கோங்களேன். பேய் நம்பிக்கையில் அவருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு நபர். அவரையும் வந்துட்டு கூட கூப்பிட்றாங்க, நீ வாடா, நீ வந்து நான் உனக்கு காட்டுறேன்டா, நீ வந்து நீ பார்க்குறடா நீன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அந்த மீதி 3 பேர்ல மீதி ஒருத்தர்னு சொல்லி கூப்பிட்டு போறாரு. ஸோ இப்போ 4 பேர் போகிறாங்களா, 4 பேரில் ஒருத்தருக்கு பேய் மேலே நம்பிக்கையே இல்லை. இன்னொருத்தர் வந்துட்டு சொல்றாரு, உனக்கு நான் நம்ப வைக்கிறேன் இன்னைக்கு அப்படின்னு சொல்றாரு. மித்த 2 பேருக்கு தெரியாது என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி இருக்கும்போது சரி பிளான் பண்ணுறாங்க. ஒரு நல்ல ஒரு ஃப்ரீ டைமில் வந்துட்டு சிக்கன்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த தோட்டத்தில் வச்சுட்டு நல்லா சமைக்கிறாங்க. நல்ல ஒரு தோட்டம்னு வச்சுக்கோங்களேன். வேலியெல்லாம் சைடில் போட்டிருக்கு, மரங்கள்லாம் இருக்குது, இந்த பக்கம் வயல்லாம் இருக்குது. நல்ல ஒரு சூப்பரான பிளேஸ். காலைல பார்க்கும்போது பயங்கரமாக இருக்கும், நைட்டு பார்க்கும்போது பயங்கரமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு பிளேஸ். இப்போது சமைச்சிட்டாங்க, சமைச்சு முடிச்சுட்டாங்க. இப்போ அந்த ஒரு ஃப்ரெண்டு சொன்னா இல்லைங்களா, அந்த பேயை நம்பாத ஒரு நபர், அவர் வந்து அந்த இன்னொரு ஃப்ரெண்டு கேட்குறாரு, நான் என்னமோ சொன்னியே காட்டுறேன் காட்டுறேன்னு சொல்லிட்டு எங்கே ஒன்றும் காணுமே அப்படின்னோடனே, இருப்பா பொறு பொறு அப்படின்னு இப்போது சிக்கன் செஞ்சாங்க பார்த்தீங்களா, அதை வந்து சும்மா ஒரு சாம்பிள் மாதிரி இந்த படையெல்லாம் படைப்பாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி கொஞ்சோண்டு சாம்பிள் எடுத்துட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு மரம், I think அது பனை மரமா என்னமோ தெரியல, ஞாபகம் இல்ல, ஏதோ பெரிய மரம், அந்த மரத்துக்கு கொஞ்சம் பக்கத்தில் வந்துட்டு இலையில வந்து வச்சுட்டு திருப்பி திரும்பி பார்க்காம வந்துடுறாங்க. என்னடா பின்னாடி தான் போயிருக்கேன்னா இல்லை இன்னும் வரல, என்ட்ரி கொடுக்கல. ஸோ இவருக்கு ஒன்றுமே புரியல, இந்த பேய் இல்லைன்னு சொல்கிறாருல, அவருக்கு ஒன்றுமே புரியல, என்னடா பண்ணுற அங்கே இருக்கிற வச்சுட்டு வர அப்படின்னு. நான் சொல்கிறத மட்டும் நீ கேளு, இப்போ சாப்பிட ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே லைட்டாக சாப்பிட்டுட்டு சிக்கன்லாம் வந்துட்டு எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. நல்லா தான் போகுது. டைம் வந்து நைட்டு ஒரு 11:45 11:40 அந்த ஒரு வாக்கில் இருக்கும். ஸோ அந்த டைமில் என்ன ஆயிருக்கு, நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து ஒரு தோட்டம், ஒரு வேலி மாதிரிலாம் போட்டிருக்குது, நிறையா மரங்கள்லாம் இருக்குது, வயல்லாம் இருக்குதுன்னு சொன்னேன்ல.
இப்போ வந்துட்டு அந்த பேயை வந்துட்டு நம்பாத ஒருத்தர் வந்து இப்போ நான் உங்களை பார்த்து உட்காந்துட்டு இருக்கு இல்லைங்களா, கேமரா பார்த்து ஃபேஸ் பண்ணியிருக்கேன்ல, இந்த பொசிஷனில் உட்காந்துருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த நபரோடைய left சைடில் பின்னாடி வந்துட்டு வேலிகள்லாம் போயிட்டு இருக்கு. கொஞ்சம் தூரமாக தான் உட்காந்துருக்காங்க, ஒரு 50 மீட்டர் தூரம் தான் உட்காந்துருக்காங்க. பின்னாடி அவருக்கு லைட்டாக சல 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 சலன்னு சொல்லிட்டு இந்த வேலி மேலே சில மரங்களோட கிளைகள்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அதெல்லாம் வந்துட்டு ஆடுற மாதிரி சவுண்டு கேட்டிருக்குது. இவர் ஃபர்ஸ்ட் பெருசாக கண்டுக்கல, அதாவது பூராங்கினா அதான் ஓடுமா இருக்கும் அந்த மாதிரி வந்துட்டு பெருசாக வந்து கண்டுக்கல. அப்போது இந்த உனக்கு நீங்கள் பேயை காட்டுறான்னு சொல்லிட்டு ஒருத்தர் கூப்பிட்டு வந்தார்ல, அவர் கூப்பிட்டு சொல்கிறாரு, டேய் பின்னாடி மட்டும் திரும்பி பார்க்காத, எதுவுமே உனக்கு உருவமாலாம் எதுவும் தெரியாது, ஆனால் ஃபீல் பண்ணு, உனக்கு எல்லாமே கேட்கும் அப்படின்னு சொன்னோன்னே இப்போ லைட்டாக நம்ம ஆளுக்கு வந்து டர் ஆகுது. ஓ என்னமோ சொல்கிறானப்பா அவன் அப்படின்னு சொன்னோன்னா இப்போது அவர் லெஃப்ட் சைடில் அந்த சவுண்டு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அது அப்படியே கேட்டுக்கிட்டே இருக்குது. அந்த கிளைகள்லாம் ஆடிக்கிட்டே இருக்குது. ஆட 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 அந்த சவுண்டு, அந்த கிளைகள் ஆடுறது வந்துட்டு அப்படியே இந்த கடல் எப்படி வேவ்ஸ் வந்துட்டு ஒன்றுக்கு ஒன்று வந்துக்கிட்டே இருக்குல்ல, அந்த மாதிரி கண்டினியூஸாக இந்த பக்கம் அவருக்கு லெஃப்டில் ஆரம்பிச்ச அந்த சவுண்டு, அந்த கிளைகள் அந்த வேலி மேலே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பின்னாடி ட்ராவல் ஆக ஆரம்பிக்குது. அப்படியே வெளியிலேயே பின்னாடியே அந்த சவுண்ட் வந்துட்டு ஒரு வேவ்ஸ் மாதிரி வந்து அப்படியே ச ச ச சன்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டு போயிட்டே இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் எலியெல்லாம் தட்டியில் போச்சுன்னா அப்படியே போகும் இல்லைங்களா, அந்த மாதிரி. ஓ அப்போ எலியாடா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் மேட்ருக்கு வரேன். இவருக்கு லைட்டாக டர் விட்டுருது, என்னடா என்னமோ இப்படி போகுது, என்ன what is ஹேப்பனிங்கிற மாதிரி லைட்டாக வந்துட்டு ஒரு மாதிரி பயந்துடுறாரு. இருந்தாலும் பின்னாடிலாம் திரும்பி பார்க்கல, ஏன்னா இவர் தான் திரும்பி பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறார்ல, ஸோ அதனால திரும்பி பார்க்கல. சரி ஓகேன்னு லைட்டாக ஒரு மாதிரி அப்படியே பதட்டத்துலேயே வந்து லைட்டாக ஒரு மாதிரி உட்காந்துருக்குறாங்க. திடீர்னு வந்துட்டு அந்த சவுண்ட் நின்றுது, அந்த இலையை ஆடுற ஆசையாடுற சவுண்ட்லாம் நின்றுது. இவங்களும் கொஞ்சம் கேஷுவல் ஆயிடுறாங்க, பெருசாக அதை பற்றி பேசாமல் கொஞ்சம் அப்படி இப்படியே சிக்கன் எடுத்து போடுறது, வேற ஏதோ டாபிக் பேசுறது, அந்த மாதிரி வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இப்போ திடீர்னு ஒரு பிரேக்குக்கு அப்புறம் இவங்களும் சைலண்ட் ஆயிடுறாங்க. திடீர்னு பார்த்தா அந்த மரம் சொன்னா இல்லைங்களா, மேலே ரொம்ப ஹைட்டாக இருந்துன்னு சொல்லிட்டு, அந்த மரத்தோட உச்சியில திருப்பியும் வந்து சவுண்டு கேட்க ஆரம்பிக்குது. திருப்பியும் சல சலன்னு சவுண்டு கேட்க ஆரம்பிக்குது. திருப்பியும் லைட்டாக இவருக்கு லைட்டாக ஆஹா அப்படின்ற மாதிரி வந்து ஃபீல் ஆகுறாரு. அந்த பேய் இல்லாதன்னு சொன்னார்ல அவரு லைட்டாக ஃபீல் ஆகிட்டு சரி ரைட்டா என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அப்படியே பொறுமையாக வந்துட்டு அப்படியே ஒரு பயத்திலேயே சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. இப்போ மரத்துலேருந்து அப்படியே கீழே வருது, இந்த கிளையெல்லாம் அப்படியே பயங்கரமாக ஆடுது, சம்திங் மேலே அப்படியே கீழே வருதுன்னு பார்த்தா சவுண்ட் மிஸ்ஸிங், சவுண்ட் வரல. அப்படிங்கும்போது யோசிச்சு பாருங்க, பிஜி மாதிரி ஒன்று போடலாம், பக்கத்தில் அந்த ஸ்டாப் ஆகிற மாதிரி வருது, திருப்பி சவுண்டை காணோம். இப்போ இவருக்கா இப்போ திரும்பி பார்க்கறதா இல்லை எந்திரிச்சு ஓடுறதா என்ன ஒன்றுமே புரியலன்ற மாதிரி உட்காந்துட்டு இருக்காரு. அந்த இன்னொரு நபர் கூப்பிட்டு வந்தார்ல காட்டுறேன்னு சொல்லிட்டு, அவர் பாட்டு கேஷுவலாக வருதா கேட்டுச்சா பண்ணுச்சா அப்படின்னு வந்து ஏதோ கமெண்ட்ரி கொடுக்கணும் அவர் கொடுத்துட்டே இருக்காரு. இவருக்கு லைட்டாக ஆஹா பல்ல டர் ஆகுது. ஸோ இப்போ திருப்பியும் எப்படி வந்து ஒரு கிளையிலேருந்து ஆரம்பிச்சு வெளி வெளியாக அப்படி சவுண்ட் ட்ராவல் ஆகி வந்துச்சு இல்லைங்களா, சவுண்டில் அந்த வைப்ரேஷன், அதே மாதிரி திருப்பியும் அந்த வைப்ரேஷன் வந்துட்டு அப்படியே வந்த வழியே போகுது. ஆனால் இந்த தடவை அவங்க சிக்கன் ஒன்று வச்சிருந்தாங்கன்னு சொன்ன இல்லைங்களா, படையல் மாதிரி, அது கிட்டக்க இருக்கிற அந்த ஒரு வேலிக்கிட்ட வந்தோடனே திருப்பியும் சவுண்ட் ஆஃப்.
ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் அப்படியே சைலண்டாக இருக்குது. எதுவும் ஆகலை, சிக்கன்லாம் காலியெல்லாம் ஆகலை, சாப்பிடலாம் இல்லை, அது அங்கேயே தான் இருக்குது. ஒரு காலியாகுது, சவுண்ட் எதுவுமே வரல. ஆனால் something they are smelling something, ஏதோ ஸ்மெல் பண்ணுறாங்க லைட்டாக, ஒரு சம்திங், ஒரு சிக்கன் ஸ்மெல்லோ அந்த மாதிரி ஏதோ ஸ்மெல் பண்ணுறாங்க. திடீர்னு எந்த இடத்துல அந்த வைப்ரேஷன் வந்து நின்றுச்சோ அந்த இடத்துல இருந்து, அதாவது அந்த சிக்கனுக்கு பின்னாடி நான் சொல்கிறேன், வேலிக்கு பக்கத்தில், அங்கேருந்து மறுபடியும் அந்த வைப்ரேஷன் வந்து அப்படியே போகுது. எங்கே ஆரம்பிச்சதோ அங்கேயே போய் முடிஞ்சு அதுக்கப்புறம் சவுண்டில் நார்மல் ஆகிடுது. அந்த நபர் பேயை நம்பாத ஒரு நபர் நான் சொன்னேன் இல்லைங்களா, அவர் அந்த இடத்துல இதுக்கு முன்னாடி பல முறை உட்காந்து சாப்பிட்ருக்குறாங்க, இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்ருக்குறாங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் அந்த நபர் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு ஒரு தடவை கூட வந்துட்டு போகலன்னு சொல்கிறாரு. அந்த என்னது, அதுக்கப்புறம் கோபாலு 6 மணி ஆனதுக்கப்புறம் வந்துட்டு ஓடிடுவான். அந்த மாதிரி வந்துட்டு என்னதான் ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்டாலுமே அவரு அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கே போகலன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை வந்துட்டு இன்டர்பிரேட் பண்ணணும் அப்படின்னா 2 வகையாக சொல்லலாம். மேபி அந்த வேற டைமென்ஷன் நம்ம இன்ட்ரெஸ்டாக கூட பார்த்துருப்போம், அந்த புக்கை தள்ளி விடுற மாதிரி ஏதாவது மேபி அப்படி நம்ம அந்த சயின்டிஃபிக்கலாக பேசணும்னா சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை அவங்களாம் வேற டைமென்ஷன் சொல்லிட்டு அந்த மாதிரியா, இல்லை ஏதாவது பாம்பு பெருச்சாளி அந்த மாதிரி ஏதாவது வந்து ஓடி போச்சா அந்த சவுண்டு தான் அவங்க கேட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து உண்மையாக தெரில. ஆனால் அந்த ஒருத்தர் சொன்னார் இல்லைங்களா, நான் வந்து காட்டுறேன்டா வான்னு சொல்லிட்டு, அவர் ரெகுலராக இவங்க வந்து சிக்கன் செஞ்சு சாப்பிடும்போது வந்துட்டு இந்த மாதிரி சகுனங்கள் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு கூப்பிட்டு வந்திருக்கிறாரு. அண்டு அதுக்கு முன்னாடியும் சரி அந்த ஏரியாலும் சரி நிறைய பேர் நம்பக்கூடிய விஷயம் தான் அது. ஆமாம், செஞ்சு சாப்பிட்டா அந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். ஆனால் எப்பவுமே எந்த டிஸ்டர்பன்ஸுமே பண்ணது கிடையாது. அது பாட்டுக்கு வரும், இந்த மாதிரி சலசலன்னு போகும், நம்ம எதுவும் கண்டுக்க மாட்டோம், அது பாட்டுக்கு அந்த மாதிரி போகும். நம்ம வழக்கம் போல் வந்துட்டு கடவுளுக்கு படைக்கிற மாதிரி அங்கே போய் சிக்கனை வச்சிருவோம், அதுவும் அப்படியே இந்த இதே மாதிரி நடந்துட்டு அப்படியே வந்துட்டு போயிடும்னு சொல்லிட்டு தான் ஒரு நம்பிக்கையாக இங்கே வந்து பார்க்கப்படுது. ஸோ இதுதான் இன்னைக்குடைய ஒரு பேய் செக்மெண்ட்டு. நீங்கள் I leave up to you. இது வந்து பேய்னா பேய்னு எடுத்துக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு நம்மளுடைய சொன்ன மாதிரி எலி பெருச்சாளி அந்த மாதிரி ஏதாவது வந்துட்டு போச்சுன்னா அப்படி கூட எடுத்துக்கலாம். இல்லை சயின்டிஃபிக்கலாக பார்க்கணும் அப்படின்னா, அதாவது அந்த 5th dimension அந்த மாதிரி அங்கே ஏதாவது ஒரு அவங்க ஏதாவது கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணுறாங்களா, மேபி அப்படி ஏதாவது இருக்குமானா அப்படி கூட வச்சுக்கலாம். பட் நடந்தது தான் இங்கே நம்பப்படுறது வந்துட்டு சம் வைப்ரேஷன், சம் ஒரு ஆத்மா ஏதோ ஒரு ஒன்று தான் இது வந்து பண்ணுதுன்னு சொல்லிட்டு இங்கே நம்பப்படுது. இதுதான் வந்து இன்னைக்கு ஒரு matter. So that's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you, bye.